Hello viewers, welcome back to MaazzTamil View. இன்றைக்கி நாம் டைம் ட்ராவல் பண்ண போகிறது ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பழமையான நாகரிகத்துக்கு. அதுதான் சிந்துவெளி நாகரிகம். இந்த சிந்துவெளி நாகரிகம் தான் இந்த உலகத்தோட வரலாற்றிலே ரொம்பவே பழமையான அண்ட் அட்வான்ஸ்டான நாகரிகங்களில் ஒன்றுன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி அது மணலுக்குள்ளே மறைஞ்சு போயிருக்கு. ஸோ எப்படி இந்த மிகப்பெரிய நகரம் டிசப்பியர் ஆகிச்சு அண்ட் யார் அந்த மக்கள், இதெல்லாம் தான் நாம் இன்னைக்கு தேட போகிறோம். ஸோ முன்னாடி சொன்னது போலவே சிந்துவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தோட ஹிஸ்ட்ரியிலே ரொம்பவே பழமையான நாகரிகங்களில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இது கிறிஸ்துக்கு முன் மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து கிறிஸ்துக்கு முன் ஆயிரத்தி முந்நூறு வரையிலான காலத்தில் ரொம்பவே செழிந்து விளங்கியதா ஹிஸ்டோரியன்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அண்ட் இந்த நாகரிகம் இன்னைக்கு இருக்கிற இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லை பகுதிகளில் தான் பரவி இருந்திருக்கு. ஸோ அந்த காலத்தில் மக்கள் பெரிய பெரிய ஆறுகள் பக்கத்தில் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அந்த இடம் தான் அவங்களுக்கு பொருத்தமானதாக இருந்திருக்கு. சிந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறுக்கு பக்கத்தில் இருந்ததால தான் இந்த நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. அந்த காலத்துல இருந்த மக்கள் எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சவங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டை எப்படி கட்டணும், நகரத்தை எப்படி அமைக்கணும்னுலாம் ரொம்பவே அறிவார்ந்த முறையில் திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காலத்திலே நகர அமைப்பு, நீரேற்ற வடிகால் அமைப்பு, தனி குடிநீர் கிணறு, பல அடுக்குகள் கொண்ட வீடு, இது எல்லாமே இருந்துச்சு. ஸோ அவங்களோட வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா சீரான செங்கற்களால் கட்டப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடுமே ஒரே சைஸில் அண்ட் ஒரே வடிவத்தில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேராக போகக்கூடிய சாலைகள், ஸோ அந்த சாலைகளோடு இணைக்கக்கூடிய குறுக்கு சாலைகள் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ இந்த சாலைகளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வடிகால் குழாய்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருந்திருக்கு. அதாவது மழை நீர், கழிவு நீர் இதெல்லாமே அந்த நகரத்துல இருந்து வெளியேற ஒரு வழியாக இது இருந்துச்சு. இது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய நகரங்கள்ல போலவே சீரமைக்கப்பட்ட ஒரு நகரம் இருந்ததுன்னு சொல்லி காட்டுது. ஏன்னா அந்த காலத்துல இப்படிப்பட்ட அறிவு, பிளானிங் இதெல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லப்படுது ஒரு ஷாக்கிங்கான விஷயம்தான். ஏன்னா அந்த நாகரிகத்துல முக்கியமான ரெண்டு நகரங்கள் இருந்துச்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஹரப்பா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ. இந்த ரெண்டு நகரங்கள் தான் சிந்து சமவெளியில அந்த நகரத்தோட இதயம் போல இருந்திருக்கு. ஸோ இந்த ஹரப்பா, மொஹஞ்சதாரோன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருந்து ஆர்கியாலஜிஸ்ட் நிறைய பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. வீடுகள், குடிநீர் கிணறுகள், பானைகள், விளையாட்டு பொருட்கள், ஆபரணங்கள், முத்திரைகள் இதெல்லாமே. ஸோ இதெல்லாமே என்ன சொல்லுதுன்னா அவங்களோட வாழ்க்கை, கலாச்சாரம், தொழில், வர்த்தகம் இதெல்லாம் எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருந்துச்சு அண்ட் முன்னேறி இருந்துச்சுன்னு சொல்லித்தான் எங்களுக்கு நிரூபிக்குது. அதாவது நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இப்படி ஒரு நகர வாழ்க்கையை உருவாக்கினது நமக்கு நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. ஸோ அந்த நாகரிகம் தான் அடுத்த சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறமா உருவான இந்திய கலாச்சாரத்துக்கு அடிப்படையாகவும் இருந்துச்சு. ஸோ அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னுக்கே நம்ம மக்கள் இவ்வளோ புத்திசாலிகளா, தொழில்நுட்ப அறிவுடையவங்களா, ஒழுங்கானவர்களா வாழ்ந்திருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்குமே இந்த சிந்துவெளி நாகரிகம் உலகத்துக்கு ஒரு மர்மமான பெருமையாக இருக்கிறதுக்கான காரணமாகவும் இருக்கு.
ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகத்திலேருந்து நகரங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கட்டப்படலை. ஸோ அவங்களோட நகர அமைப்பு திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நகரங்களுக்கு ஒரு பாடம் சொல்கிற அளவுக்கு அட்வான்ஸ்டாக இருந்திருக்கு. ஸோ அந்த சாலைகள் எல்லாமே வடக்கு, தெற்கு, அது மட்டும் இல்லாமல் கிழக்கு, மேற்கு திசைகளில் நேராக அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சாலையிலுமே பார்த்தீங்கன்னா மற்ற சாலைகளோட நேர்கோட்டில் இணைஞ்சிருக்கு. அதாவது நகரம் முழுக்க கிரிட் பேட்டர்னில் மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது நம்ம மாடர்ன் சிட்டி மேப்பில் பார்க்குறப்ப பிளாக் சிஸ்டம்க்கு அடிப்படை மாதிரின்னு சொல்லலாம். அடுத்த அதிசயம் என்னன்னா அவங்களோட நகரத்தில் இருந்த வீட்டோட வடிவமைப்பு. ஒவ்வொரு வீடுமே சீரான செங்கற்களால் கட்டப்பட்டு அதுலேயே சின்ன அறைகள், மாடிப்படிகள், அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனியான குடிநீர் கிணறும் இருந்திருக்கு, ப்ரைவேட் வெல். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மிகப்பெரிய விஷயமாகவும் இருந்திருக்கு. வீட்டோட பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் சேனல்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அது வழியாக தான் மழை நீர், கழிவு நீர் இதெல்லாம் சாலையோட கீழே போகுது. ஸோ அந்த குழாய்கள் எல்லாமே மூடி வைக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது நம்ம மாடர்ன் சேவேஜ் லைன் மாதிரி. ஏன்னா அங்கே இருந்த மிகப்பெரிய கட்டிடங்களில் ஒன்றான மகா குளம், கிரேட் பாத் ஆஃப் மொஹஞ்சதாரோன்னு சொல்லப்படுற இடம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய நீர் தொட்டி மாதிரி இருந்துச்சு. அதை சுற்றியுமே படிகள் இருந்திருக்கு, நீர் போகிறதுக்கான வழிகள் இருந்திருக்கு, அண்ட் மண்ணாலான வாட்டர் ப்ரூஃப் அடுக்குகள் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ ஹிஸ்டோரியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு மக்கள் நீராடுற இடமா இருந்திருக்கும், இல்லைன்னா அவங்களோட மதம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கான ஒரு புனித குளமாக இருந்திருக்குன்னு சொல்லி. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா அந்த காலத்தோட மக்கள் சுத்தம், உடல் ஆரோக்கியம், மத வழிபாடு இது எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த நகரத்தில் கடைகள், பணிமனைகள், தொழிற்சாலைகள் இதை மாதிரி இடங்கள் எல்லாம் கூட இருந்திருக்கு. ஸோ அவங்க தங்கம், வெள்ளி, வெண்கலம், மணல் கற்கள், பித்தளை இதை மாதிரியான ஆபரண பொருட்கள் எல்லாம் தயாரிச்சிருக்காங்க. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அளவுகள், அது மட்டும் இல்லாமல் எடைகள் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இவங்க வணிகத்திலையுமே சரியான அளவு, நியாயமான பரிமாற்றம் எல்லாம் இருந்திருக்கு. இதெல்லாம் தான் இதுக்கு ப்ரூஃபாக இருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய அட்வான்ஸ்டாக இருந்த நகரம் எப்படி திடீர்னு மறைஞ்சு போச்சு? இதுதான் இன்னுமே சயின்டிஸ்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ அவங்க சொல்கிற சில காரணங்கள் என்னென்னா காலநிலை மாற்றம் காரணம் இது அழிஞ்சு போயிருக்கலாம்னு சொல்லி. அதாவது அந்தஸ் நதி, சரஸ்வதி நதி இது மாதிரி நதிகள் எல்லாம் வறண்டு போனதுக்கு அப்புறமா நீர் இல்லாமல் மக்கள் வேறு இடங்களுக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா சில நகரங்களில் நிலநடுக்கம் வந்து சிதறி போயிருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியும் இல்லைன்னா சில ஹிஸ்டோரியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆரியர்கள் தாக்கியிருப்பாங்கன்னு சொல்லி. ஆனால் இது எல்லாத்துக்குமே இன்னைக்கு வரக்காட்டியுமே ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரூஃப் இல்லை. அதனாலே இன்னைக்கு வரக்காட்டியுமே இந்த சிந்துவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா ஒரு மர்மமான முறையில் மறைந்து போன ஒரு நாகரிகமாக தான் இருக்குது.
ஸோ இந்த சிந்துவெளி நாகரிகம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போனதுக்கு அப்புறமா பழமையான அந்தஸ் பள்ளத்தாக்கு இடங்களை பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிஸ்ட் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு சில அதிசயமான விஷயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னன்னா, மொஹஞ்சதாரோட மிகப்பெரிய குளம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது பொதுமக்கள் குளிக்க பயன்படுத்திய முதல் பொது குளம் மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் உலகத்தோட ஹிஸ்டரியிலே முதல் பப்ளிக் பாத்திங் பிளேஸ்னு சொல்லலாம். அடுத்து அவங்களோட விளையாட்டு பொருட்கள், நகைகள், மண்பாண்டங்கள், கல்லால் செய்யப்பட்ட பாச்சி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கு. இதெல்லாம் என்ன ப்ரூஃப் பண்ணுதுன்னா, அவங்களோட வேலை மட்டும் இல்லாமல் விளையாட்டுகளும் அழகுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நாகரிகத்தில் எந்த ஆயுதங்களுமே கண்டுபிடிக்கப்படலை. ஸோ அதனால ஹிஸ்டோரியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாகரிகம் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான நாகரிகமாக இருந்திருக்குன்னு சொல்லி. ஸோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த நாகரிகம் இப்போ மறைஞ்சு போனாலுமே அதோட அடையாளம் இன்னைக்குமே நம்ம வாழ்க்கையில இருக்கு. அந்த மக்கள் சுத்தமான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. வீடுகளை சீராக கட்டினாங்க. அண்ட் கழிவு நீர் வழியேற ஒரு வழி அமைச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற நவீன வாழ்க்கை முறைக்கு ஒரு அடிப்படையாக இருந்திருக்கு. அவங்க அணிந்த நகைகள், வளையல்கள், மண் பொம்மைகள் இப்போ கூட இந்தியா, பாகிஸ்தான் பகுதிகளில் பாரம்பரிய வடிவில் காணலாம். அதாவது அந்த நாகரிகம் விட்டு போன கலை, அழகு, ஒழுங்கு இது எல்லாமே இன்னைக்குமே உயிரோடு இருக்கு. அந்த மக்கள் ஒழுக்கம், அமைதி, மனிதநேயம் இதெல்லாம் தான் நம்ம தலைமுறைக்கு ஒரு பாடமா இருக்குன்னு சொல்லி தந்துட்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம முன்னோர்கள் அப்போவே நிரூபிச்சிருக்காங்க என்னன்னா, உண்மையான நாகரிகம்னு சொல்லப்படுறது கட்டிடங்களால் கட்டப்படுறது இல்லை, மனிதனோட சிந்தனை ஒழுங்கால அமைதியால் கட்டப்படுறது தான் சொல்லி. ஸோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.